நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். myv three ads இன்றைய தகவல். myv three ads நிறுவனத்தினுடைய எம்டி அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட வழக்கில் சென்னை ஹைகோர்ட்டில் இன்றைக்கி அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையில் எம்டி பெயில் மனு வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, காவல்துறை தரப்பில் இருந்து அறுபத்தி ஒம்பது லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவர்களுக்கு பெயில் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் வெளியில் இருக்கக்கூடிய சாட்சிகளை அழிக்க நேரிடும். அதனால் பெயில் கொடுக்க வேண்டாம், விசாரிக்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அதனால் நமது வழக்குக்கு வந்த நீதிபதி அவர்கள் தமிழ்ச்செல்வி அப்படின்றவங்க இந்த பெயில் மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. அடுத்த வாய்தா எப்போ அப்படின்றது இது வரைக்கும் தெரிவிக்கப்படலை. கண்டிப்பாக தகவல் தெரிஞ்சால் நம்ம நமது வீடியோ மூலம் தெரிவிக்கலாம். இதற்கிடையில் நிறைய நபர்களுக்கு பெயில் கிடைக்கவே கிடைக்காதா அப்படின்ற மாதிரி நிறைய கொஷின். எம்டி அவர்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர், அவர் மீது சொல்லக்கூடிய குற்றங்கள் எதுவும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. ஸோ அதற்கு என்னென்னலாம் விசாரணைகள் போகுமோ அதெல்லாம் போய்கிட்டு இருக்கும். இந்த வாய்தா கிடைக்கலன்னா அடுத்த வாய்தா, அடுத்த வாய்தா இல்லைன்னா அடுத்த வாய்தா அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாய்தாவில் கண்டிப்பாக அவர்களுக்கு பெயில் கிடைச்சே தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வாய்தாக்களில் என்ன தகவல் வருது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யாரும் பதட்டப்பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் கோர்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு சொல்லணும். இன்றைக்கி பெயில் கிடைக்கலாம் அப்படின்றத கோர்ட்டு தான் நமக்கு சொல்லுது. அடுத்த வாய்தா எப்போ அப்படின்றதும் கோர்ட்டு தான் சொல்லுது. அதனால் இந்த வழக்கில் எந்த தீர்ப்பு வந்தாலும் அதை கண்டிப்பாக கோர்ட்டு நேரடியாக தெரிவிக்கும் போது அதை நம்ம எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதற்கிடையில் மற்ற நபர்கள் சொல்வதை யாரும் நீங்கள் கேட்டு குழப்பமடைய வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு நியூஸில் சொல்கிறாங்க, myv three ads நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அஞ்சு முதல் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி ஐநூறுரூவான்ற சீலிங்கு அங்கே கிடையாது. அஞ்சு டு ஆயிரத்தி எட்நூறு வேணா இருக்குது. ஸோ இந்த மாதிரி தகவல் சொல்கிறவங்க கிட்டத்தட்ட ஒன் இயராக myv three ads problem போயிட்டுருக்குது. இவங்க நிறுவனத்தை என்ன முழுசாக வந்து ஆய்வு செய்து ஒரு மீடியாவில் மக்களுக்கு சரியான செய்தி கொடுக்குறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தான் சம்பாதிக்க முடியுமா? அஞ்சு டு ஆயிரத்தி ஐநூறு சீலிங் முடிச்சவங்க ஆயிரத்தி எட்நூறு இருக்காங்க இல்லையா? ஸோ எப்படி இவங்க சரியான தகவலை கொடுக்குறாங்க அப்படின்றதும் தெரியல. சரி, ஓகே, எனவே இதுவும் கடந்து போகும். அதனால் எம்டி அவர்களுடைய அடுத்த வாய்தா நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கு தான் அப்டேட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. என்ன வருது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் நல்லதை நினைங்க, நல்லதை மட்டுமே நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.